நெல்லை மாநகராட்சி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட மணிமூர்த்தீஸ்வரத்தில் புதிய அங்கன்வாடி மையத்தை திமுக பகுதி செயலாளர் தச்சை சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். நெல்லை மாநகராட்சி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட மணிமூர்த்தீஸ்வரத்தில் பொதுமக்கள் அங்கன்வாடி மையம் அமைத்து தருமாறு கவுன்சிலர் தச்சை சுப்பிரமணியனிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று மணிமூர்த்தீஸ்வரத்தில் புதிய அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு உடனடியாக மாநகராட்சி மூலம் நிதி ஒதுக்க ஏற்பாடு செய்து அதனை தரமாக கட்டி முடித்து குழந்தைகளின் பயன்பாட்டிற்காக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக பகுதி செயலாளரும் மூன்றாவது வார்டு கவுன்சிலருமான தச்சை சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். இதனை முன்னிட்டு குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அங்கன்வாடி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் மாநகராட்சி இளநிலை பொறியாளர் சேகர், பொறி செயற்பொறியாளர் பேரின்பம், சுகாதார ஆய்வாளர் அந்தோணி முத்தரசன், ஒப்பந்ததாரர் கருப்பசாமி, குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் ஜெனிபர், மேலாளர் பாலா, அங்கன்வாடி பணியாளர் புதிய கனி, வட்ட செயலாளர் சிந்து முருகன், மாநகர பிரதிநிதி சிவா, கலை இலக்கிய அணி அமைப்பாளர் வின்சென்ட் வினோத், இளைஞர் அணி மணிகண்டன், ஏ ஒன் அருண், ஆட்டோ மணி, பாண்டி, சேது, சரவணன், லட்டு மணி, ரத்தனம், சீனி, குமார், தினேஷ், கார்த்திக் மற்றும் ஊர் பொதுமக்கள், நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.